வணக்கம். மாணிக்கவாசகரின் திருவெம்பாவை. முன்னிக் கடலைச் சுருக்கி எழுந்துடையாள் எண்ணத் திகழ்ந்தெம்மை ஆளுடையாள் இட்டிடையின் மின்னிப் பொலிந்து எம்பிராட்டி திருவடிமேல் பொன்னம் சிலம்பில் சிலம்பித் திருப்புருவம் என்னச் சிலை குலவி நந்தம்மை ஆளுடையாள் தன்னில் பிரிவிலா எங்கோமான் அன்பர்க்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழையேலோர் எம்பாவாய். இப்பாடலில் அம்பிகையையும் மழையையும் ஒப்பிட்டு பாடுகிறார் ஆசிரியர். இறைவனின் கருணையானது எல்லோருக்கும் பயன் தரும் மழை போன்றது. மழைக்கான அறிகுறிகள் மற்றும் மழை ஆகியவற்றை இறைவியோடு, அதாவது உமாதேவியோடு ஒப்பிட்டு இயற்கையும் இறைவனும் ஒன்று என்பதை உணர்த்துவதாக உள்ளது இப்பாடல். மேலும் விசும்பின் துளி வீழின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலை காண்பதரிது என்று வள்ளுவர் பாடுகிறார். உலகம் இயங்குவதற்கு காரணமான மழையை அமிர்தம் என்று போற்றுகிறார். மழை பெய்யவில்லை என்றால் பசும்புல் தலை காண்பதரிது என்கிறார். நீரின்றி அமையாது உலகு. மழை வேண்டி ஆண்டாள் நாச்சியாரும் தனது திருப்பாவையில் இது போன்றே ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல் ஆழியில் புக்கு முகந்து என்று பாடியிருக்கிறார். நீருண்ட மேகம் கருநிறம் பெற்றது. இறைவனுடைய செயல்கள் யாவும் சக்தியின் துணையுடனே நடைபெறும். உலகின் நலம் குறித்து மழை பொழிவது போல உயிர்கள் நலம் குறித்து அருள் பொழிய வேண்டும், அருள்மழை பொழிய வேண்டும் என்று வேண்டுகிறார்கள் அருளாளர்கள். முன்னி கடலை சுருக்கி எழுந்துடையாள். மேகமே, நீ கடலில் உள்ள நீரினை உறிஞ்சி எம்மை உடையவளாக பெற்ற உமையம்மையின் நிறத்தினை ஒத்த கருமையான மழை மேகமாக மாறுகிறாய். அதான் முன்னி கடலை சுருக்கி எழுந்துடையாய். கடலில் இருக்கிற நீரெல்லாம் உறிஞ்சி மேகமாக மாறுது. சூரிய கிரணங்கள் பட்டு கடல் நீர் உறிஞ்சப்பட்டு மேகமாக மாறுகிறது. அது உமாதேவியாரின் கருநிறம் கொண்டு உள்ளது. கருமையான மேகம் யாரை போல உள்ளது? உமாதேவியாரின் கருத்த நிறம், சியாமலாதேவியின் நிறம் கொண்டு உள்ளது என்று கூறுகிறார்கள் அருளாளர்கள். என்ன திகழ்ந்தெம்மை ஆளுடையாள் இட்டிடையின். அவளுடைய சிறிய இடை எப்படி தோன்றுகிறது? உமாதேவியாரின் சிறிய இடை போல மின்னி பொலிவுடன் காட்சி அளிக்கின்றது. மின்னல் எப்படி இருக்குன்னா உமாதேவியாரோட இடையை போல மின்னி மின்னி காட்சி அளிக்கிறதா இருக்கு, இல்லாத மாதிரியா மின்னுதல். எம்பெருமாட்டிகளின் திருவடிகளில் பொன்னால் ஆகிய சிலம்புகள் ஒளி போல இடியிடித்து முழங்குகிறது. மின்னி பொலிந்தெம்பிராட்டி திருவடி மேல் பொன்னம் சிலம்பி சிலம்பு.
இப்படி பாடுகிறார். அம்மையாரின் திருவடிகளில் உள்ள பொன் ஆபரணம் அது ஒலிப்பது இடி முழங்குவது போல இருக்கிறதாம். திருப்புருவம் என்ன சிலை குலவி நந்தம்மை ஆளுடையாள். என் அம்மையின் வளைந்த புருவங்கள் ஒத்த வானவில்லை தோற்றுவிக்கிறது. வானவில் தோன்றும்போது எப்படி இருக்கிறதாம் அன்னையின் திருப்புருவம் என்கிறார். அடியவர்களுக்கு உமை அம்மை தானே முன்வந்து அருளுவதைப் போல மழையாக பொழிவாயாக. முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே. உமையம்மை தானே முன்வந்து அருளுவதை போல மழை அருளுகிறது. தன்னில் பிரிவிலா எங்கோமான் அன்பர்க்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழையேலோர் எம்பாவாய். பாராபட்சமின்றி மழையாக பொழிந்து உலகம் செழித்திருக்க உதவுவாயாக என்று பெண்கள் பாடுவதாக அமைத்திருக்கிறார் மாணிக்கவாசகர். Thank you.